சிவாய நம. சுகருங்கிறது சுகருங்கிறது ஒரு வியாதியே இல்லை.
சுகர்
சுகருங்கிறது வியாதியே கிடையாது.
ஒரு வியாதியே கிடையாது.
என்ன உணவு என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம், பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
அதிகமாக ஐந்து பழங்களை உபயோகப்படுத்துங்க.
சரி சாமி.
எவ்வளோ?
ஐந்து பழங்கள்.
ஐந்து பழங்களை உபயோகப்படுத்துங்க. இப்படி எப்படின்னா, ஆப்பிள் கொஞ்சமாக, பேரிக்காய், செரி பழம். சரி, எத்தனை ஆச்சு?
சரி சாமி. மூணாச்சு சாமி.
ஆ, மூணு ஆச்சு. அப்புறம் வந்து அதான் செரின்றதா காட்டு கலக்காய். செரிங்கிறதா?
காட்டுக்கலக்கா.
ஆமாம், காட்டு கலக்காய். அது சாப்பிட்டுக்கலாம். வேறு என்ன சாப்பிடலாம்? நாக நாகப்பழம்.
நாகப்பழம்.
ஆ, நாகப்பழம் சாப்பிட்டுக்கலாம். வேறு என்ன சாப்பிடலாம்?
பேரிச்சம்பழம் சார்.
சரி சாமி.
பேரிச்சம்பழம்லாம் சாப்பிடக்கூடாது, புரியுதா இல்லையா?
மாதுளம். கொய்யாக்கா சாமி.
ஆ, கொய்யாக்காய் சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னது? ஒரு ஆப்பிள், ஒரு கொய்யா, ஒரு செரி பழம், ஒரு ஒரு பேரிக்காய், இன்னொன்று
ஒரு பேரிக்காய். பேரிக்காய் பேரிக்காய் கொய்யாக்கா.
ம் நாகப்பழம் நாகப்பழம்.
ஆப்பிள் பழம்.
நாகப்பழம்.
நாகப்பழம். அஞ்சு ஐட்டம். மறுபடியும் சொல்லிட்டா, ஒரு ஆப்பிள், இன்னொன்று என்ன எடுத்துக்கலாம்? ஒரு கொய்யா எடுத்துக்கலாம், அடுத்து பேரிக்காய் எடுத்துக்கலாம், அடுத்து ஒரு நாகப்பழம் எடுத்துக்கலாம், அப்புறம் ஒரு செரி பழம் எடுத்துக்கலாம்.
கொய்யாக்கா. பேரி சரி.
இந்த அஞ்சு பழத்தை எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ சும்மா வாயில போட்டுட்டு மென்னுட்டே இருந்தால் போதும். உணவை உணவை மென்று, நல்லா மென்று, நல்லா மென்று நிற்க வச்சு உமிழ்நீர் சேர்த்து, உமிழ்நீர்னா உள்ள ஒரு நாக்குக்குள்ளே, உள்நாக்குள்ள ஒரு நாக்குள்ளே ஒரு உமிழ்நீர் சுரக்கும்.
ஆமாம்.
அந்த உணவோடு சேர்த்து நிற்க வச்சு முழுங்கினீங்கன்னா, எந்த உணவாவது இருக்கட்டும், சாப்பாடு இருக்கட்டும், ஃப்ரூட்ஸ் இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும், உமிழ்நீர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகாது?
சுகர் வராது.
சுகரே வராது. மிக சூப்பராக இருக்கும். அடுத்தபடியாக இந்த மெட்ஃபார்ம் போடுறது, இந்த கிளை கிளைகோசில் என்ன சொல்கிறாங்க, மாத்திரை மாத்திரை ஆங்கில மருத்துவம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்காக உடனே விட்டுறக்கூடாது. இது சொல்லிட்டார் சாமி அப்படின்னு கமெண்ட் அதெல்லாம் விடக்கூடாது.
ஆமாம்.
காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே உங்களுக்கே தெரியும் சுகர் இல்லைங்கிற ஒரு விஷயத்த.
இல்லை.
நடைப்பயணம் நல்லா பண்ணணும். எட்டு போட கற்றுக்கணும். எட்டு எப்படி போய் அப்படி வருது.
சரி.
முதல்ல வலது பக்கமாக ஆரம்பித்து அப்படி போயிட்டு இப்படி வந்து முடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஐம்பது நடை இல்லை நூறு நடை, இல்லை இந்த பக்கம் ஒரு ஐம்பது நடை நூறு நடை, எட்டு போட்டுட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் காலை என்னென்ன ஆஸ் யூஷுவலாக என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கலாம்.
அது பண்ணு.
புரியுதா?
சரி சார்.
அடுத்தபடி என்ன செய்யலாம்? ஆ, விரல்களில் மந்திரம். விரல்களில் மந்திரம் அப்படின்னா விரல்களில் முத்திரைகள் மூலியமாக கூட பெரியவாள்லாம் சொல்லியிருக்காங்க.
மந்திரம்.
ஏன் இது மக்கள் மத்தியில் எல்லாருக்கும் போய் சேரலை. என்னது? மக்கள் மத்தியில் எல்லாருக்கும் போய் சேரலை.
மக்கள் மத்தியில்.
அது என்னுடைய சிறிய கருத்து, ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது உங்களுடைய மனோபாவம். ஒன்றும் இல்லை, ஒரு நமஸ்காரம் எப்படி பண்ணுறோம் அதையே இப்படி திருப்பி பண்ண போகிறோம்.
சரி சாமி.
இந்த ரெண்டு விரல்களை வச்சு இங்கே பாருங்க, இப்படி வைங்க, இப்படி வச்சு அழுத்திக்கோங்க. இது அழுத்தி ஹிருதயத்துக்கு நேராக அந்த குத்தி குழி, இருதயத்தை ரெண்டு பாகத்தில் வரல, அந்த குழிக்கு நேராக அப்படி வைங்க. தலையை நல்லா நிமிர்ந்துக்கோங்க. அப்படி நிமிர்ந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். என்னுடைய விரல் பாருங்க, தெரியுதா?
ஆமாம் சாமி.
ஆமாம், நாலு பக்கத்தில் கொஞ்சம் பாருங்க, ஈவனாக இருக்கணும். கரெக்டாக நல்லா ஈவனாக, முடிஞ்ச அளவுக்கு ஈவனாக வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, தெரியுதா? கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. இது ஒரு முத்திரை. இதனால் என்ன ஆகும், கணையம் வந்து அற்புதமாக வேலை செஞ்சு ஜீரண ப்ராப்ளம்லாம் எதுவும் ஆகாது, நல்லா சூப்பராக வேலை செய்யும். இது ஒரு சுகருக்கு ரெடியூஸ் பண்ணுறதுக்கான அற்புதமான ஒரு வழி. அடுத்தபடியாக இடது கையை இந்த முத்திரை, that is Baba முத்திரை சொல்லுவாங்க, பாபா முத்திரை. இந்த முத்திரையை இடது கையில் போட்டு வலது கையால் இந்த மூணு விரல்களை, அதாவது ஒரு கட்டை விரல், ஒரு ஆள்காட்டி விரல், ஒரு நடு விரல் வச்சு முடிச்சுட்டு இந்த ரெண்டு விரலை இப்படி காமிக்கணும். அப்போது எப்படி காமிக்கணும், எப்படி ஒரு இருபது நிமிஷம் போதும், ஒரு இருபது நிமிஷம். அதுக்கு பிறகு அந்த இருபது நிமிஷம் முடிஞ்சோடனே உடனே இந்த மூணு விரலை எடுத்துக்கணும். இந்த மூணு விரல் எடுத்து இதை எப்படி காட்டணும், இது மட்டும் மாற்றக்கூடாது, இடது கை மட்டும் அப்படியே வச்சுக்கலாம். ஸோ ரெண்டாவது இது ஒரு பயிற்சி, ரெண்டு பயிற்சி ஆச்சு. எது விரல்கள் மாத்திரம் எங்கெல்லாம் பண்ணலாம்? நம்ம ட்ராவல் பண்ணுறோம், ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், சும்மா உட்காந்து ஒரு டிவி பார்க்குறோம், சும்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு வேறு பேசிகிட்டு இருக்கோம். சாதாரணமாக சும்மா இப்படி இடுப்பு மேலே அப்படி வச்சுட்டு முதுகெலும்பு அப்படி லேசாக நிறுத்தின மாதிரி அவரோட பேசிகிட்டே இருக்கலாம். அதிகபட்சம் எவ்வளோ நம்ம மா வெட்டி கதை பேசணும்னா மூணு மணி நேரம் பேசுவோம்.
ம்.
வெட்டி கதை பேச மூணு மணி நேரம். இது அப்படி இருந்துட்டு போட்டுமே, உனக்கு என்ன இருக்கு, இருபது நிமிஷம் ஆகட்டும், ஆஃப் அன் ஹவர் கூட ஆகிட்டு போட்டுவேன், அது பாட்டுக்கு இருந்து. இது பழக்கத்தில் கொண்டு வந்துன்னா வாழ்க்கையில் சுகருங்கிற பிரச்சனை இருக்காதுங்கிற என்னுடைய பெரியவர்களுடைய தகவல். புரியுதா? இப்படி காமிக்கணும்.
சரி சாமி.
அடுத்தபடியாக மூன்றாவதாக இந்த இடது கையில் இங்கே ரேகை வரும். இந்த பாருங்க, தெரியுதா பாருங்க, செக் பாருங்க, தெரியுதா பாருங்க?
ஆமாம் சாமி.
ஒரு ரேகை ரெண்டு ரேகை தெரியுதா பாருங்க, இங்க
ஆமாம் சாமி.
தெரியுதாமா?
புரியுது சாமி.
இந்த பாருங்க, நல்லா காட்ட ரேகை, ரேகை பாரு, இது ஒரு ரேகை, இது ஒரு ரேகை, ரெண்டு ரேகை இல்லை ஓகே.
ஒன்று ரெண்டு மூணு நாலு ம்.
இந்த ரேகையில் இந்த பெருசாக இருக்க ஒரு கோடில் இந்த பெருவிரலால் ஒரு குத்து குத்தணும். குத்தி இந்த நான்கு விரலால் ஒரு அழுத்த அழுத்திக்கணும். அழுத்தி இப்படி உட்கார வைக்கணும். இந்த நேராக அப்படி ஒரு அழுத்தணும். மாற்றி சேரிங்கம்மா, வலது கை மாற்றி. ஆ, வலது கை சொன்னேன். ஆ, வலது கை தான் அழுத்தணும். இடது கை கீழே இருக்கணும். வலது கை மேலே இருக்கணும், இடது கை கீழே இருக்கணும். இப்போ இடது கை தான் அந்த குத்திக்கிட்டு இருக்கேன் பாருங்க, இந்த ஓரமாக தெரியுதா? இந்த ஒரு நகை இருந்தாலும் சரி, குத்தி ஒரு அழுத்தம் அழுத்தணும்.
சரி சார், தெரியுது சார்.
நல்லா அழுத்தினா நம்ம ஹிருதயத்தில் இருக்க அந்த துடிப்பு துடிக்கும். Tick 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 டிக்னு ஒரு குடி துடிப்பு தெரியும். நீங்கள் அமைதியாக பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே உணர முடியும். இது பண்ணால் இதுவும் சுகருக்கு அற்புதமான ஒரு வைத்தியம்.
சுகரு.
இது பிரமாதமாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அற்புதமான செய்தி உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். சீக்கிரமாக அது சரியாயிடும்.
சரி சார்.
அதுக்கப்புறம் நல்ல ரிசல்ட்டு மக்களுக்கு சொல்லுங்கள், சிறப்பாயிடும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம்.